மேலாக மல்லரியம் சார்ந்த மல்லரியத்தை முன்னெடுத்து தேவேந்திரனுக்கான ஒரு அரசியல் அவசியம் என்ற ஒரு முன்னெடுப்பை முதல் முதலாக தோற்றுவித்து வாழ்நாள் சாதனை படைத்து அமர்ந்திருக்கும் எங்களது ஐயா பாசத்திற்குரிய வாழ்நாள் சாதனையாளர் ஐயா குருசாமி சித்தர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து பட்டியல் வெளியேற்ற பணியிலே நம்மோடு 1967இல் திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முறையாக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தவுடன் அன்றைய முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்ட பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் சட்டமன்றத்திலே உரை நிகழ்த்துகிறார். அந்த சட்டமன்ற உரையில் இடம்பெற்றிருக்கிறது இந்த உரை. காலங்காலமாக வேளாண்மை மக்களாகிய தேவேந்திர வேளாளர்களை பெரும்பாலும் அவர்களுக்கு நன்றி கடன்பட்டவர்களாக இனி நிலையை மாற்ற நாம் பேருதவி செய்வோம் என்று பதிவு செய்தார். இயற்கை வசப்பட்டு இறைவனடி சேர்ந்த பிறகு அன்றைக்கு போட்ட கிடப்பில் போடப்பட்ட அந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையானது 2012ஆம் ஆண்டு மதுரையில் நடந்த தாமரை சங்கமம் மாநாட்டிலே தூசி தட்டி எடுக்கப்பட்டது. அந்த பெயர் மாற்ற கோரிக்கைக்கு வித்திட்டவர் நமது பேராசிரியர் ராம சீனிவாசன் ஐயா அவர்கள். இது ஒரு நினைவு கூறல். அவர்கள் பற்ற வைத்த அந்த நெருப்பானது இன்றைக்கு பற்றி படரி இதுவரை நாம் அன்றைக்கு கூடியிருந்த கூட்டத்தில் எத்தனையோ பேர் விலகி இருந்தாலும் இன்று வரை நம்முடன் நட்புடன் தொடர்ந்து இதுவரை நாம் அடுத்த கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை பெற்று தருவேன் என்று தீர்க்கமாக கூறி நம்முடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது ஒரு செய்தியை நான் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இரண்டாம் அமர்வுக்கு வந்திருக்கக்கூடிய நமது பாசத்திற்கும் இனமான உறவு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
முன்னாள் ஆட்சியர் அவர்கள் திரு விஜயகுமார் அவர்களும் திருமதி அவர்களும் நம் இந்த இரண்டாம் அமர்வில் வந்து இந்த அவையை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அவர் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு முழு மூச்சாக அப்படியே உணர்வுபூர்வமாக ஐக்கியமாகி இருந்ததை நான் நேற்று இரவு சந்தித்த போது அவரிடம் நான் கண்டேன். அதுபோல இன்றைக்கு நம்முடன் விருதுநகரிலிருந்து அண்ணன் பழனிசாமி அவர்கள் வந்திருக்கிறார். கருத்துரை வழங்க திரு மனுநீதி சோழன் அவர்களும் பேராசிரியர் வேல்முருகன் அவர்களும் இந்த இரண்டாம் அமர்வில் கருத்துரை வழங்க வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்று நமது பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையானது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இன்றைய பிரதமர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல் முறையாக குஜராத் மாநிலத்திலிருந்து பாரத பிரதமராக பிரதமர் பதவிக்கு செல்கிறார். அப்பொழுது கோவை மாவட்டத்தில் நாங்கள் முதல் முறையாக ஒரு வால் போஸ்டரை அடித்து ஒட்டுகிறோம், சுவரொட்டி. அதிலே நரேந்திரன் பாரத பிரதமராக பதவியேற்று 14வது பிரதமராக பதவியேற்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை வாழ்த்தி வணங்குகிறோம் என்பதற்கு நரேன் போட்டு அடைப்புக்குறிக்குள்ள இந்திரன் மோடி என்று இங்கு நாம் அச்சடித்து சுவரை ஒட்டியிருந்தோம். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் கழித்து அவர் நீங்கள் தேவேந்திரன், நான் நரேந்திரன் என்று உறக்க சொல்லி முழக்கம் எழுப்புகிற அளவுக்கு இன்றைக்கு நாம் ஒன்றுபட்டுக் கொண்டிருக்கிறோம். இதன் நீட்சியாக கடந்த 10ஆம் தேதி பேராசிரியர் ஐயா ராம சீனிவாசன் அவர்கள் நீங்கள் தேவேந்திரன், நான் நரேந்திரன் என்ற ஒரு நூலை வெளியிட்டு இந்த சமூகத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி இந்த நிகழ்வில் நாம் அந்த பிரதமர் மோடியினுடைய அவர்களுடைய சந்திப்பானது வார்த்தைகளால் விளக்க முடியாத அது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு பிளவுகளின் சங்கமம். அப்படியான ஒரு உணர்வு கலந்த அந்த ஒன்று கூடலை எப்படி ஒரு ரோஜா மலருடைய நறுமணத்தை மற்றவர்களிடம் பகிர முடியாதோ அது போல அது வார்த்தைகளால் விளக்க முடியாத ஒரு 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 பரிமாற்றம். அப்பேற்பட்ட ஒரு இந்திய பிரதமரே நமது சமூகத்தின் பாதுகாவலராக இருப்பது நமக்கு பெருமை என்று கூறி இந்த இரண்டாவது அமர்வை வரவேற்று ஐயா குருசாமி சித்தர் அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு அன்புடன் கேட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி திரு அசோக் pannadi அவர்கள். அடுத்து இந்த சமுதாயத்திற்காக சிறப்பாக பல்வேறு தளங்களில் முகமறியாது தன் வேலை செய்து கொண்ட பல்வேறு தலைவர்கள் சாதனைகளை இந்த வெள்ளி விழாவின் ஒரு சிறப்புமிக்க ஒரு விருது இருப்பது என்று சொன்னால் சமுதாய சிற்பிகள் என்பவர்களுக்கான இந்த விருதுதான். விருது வழங்கும் நேரம். வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் என புலம்புகிற மத்தியில் நமது தேவேந்திர குல சமுதாயத்தின் முன்னேற்றத்துக்காக தங்களது உழைப்பையும் செல்வத்தையும் நேரமும் காலமும் இழந்து தங்களால் இயன்ற உதவிகளை தங்களது தொழிலின் மூலமாகவும் தொழில்களுக்கு அப்பாற்பட்டும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றும் வாய்ப்புகளை ஏற்படுத்தியும் எத்தனையோ பேர் பிறருக்கு உதவுவதையே கடமையாக செய்து வருகிறார்கள். அத்துடன் தேவேந்திர குல மக்கள் பெருமைப்படுகிற வகையில் தமக்கு வாய்க்கப்பட்ட வசதிகளுக்கு தகுந்தவாறு விடாமுயற்சியாக மக்கள் சேவையை மகேசன் சேவை என்ற எந்த ஒரு பிரதிபலனும் பாராது சேவையாற்றி வருவதன் மூலம் எதிர்கால சமுதாயத்தை நல்ல முறையில் உருவாக்கும் முயற்சியில் செதுக்கும் ஒளியாக கடமையாற்றி வரும் பலரும் சிலருக்கு சமுதாய சிற்பி என்ற விருதுகளை வழங்க இம்மன்றம் கௌரவிக்க விழைகிறது. இதில் கவிதை, மல்லரியம், கருத்தியல், அரசியல் விழிப்புணர்வு, இலக்கியம், கல்வி கற்பித்தல், அரசு பணிக்கான பயிற்சி வகுப்பு, அவசர தேவைகளுக்கு உடனடி உதவி, ஆன்மா இறுதி பயணத்திற்கான இலவச சேவை, மருத்துவம், வேலைவாய்ப்பு தகவல்கள் போன்ற துறைகளில் மிகச்சிறப்பாக பணியாற்றி வருபவர்களை இனம் கண்டு தேர்வு செய்து வாழ்த்துக்களோடு மட்டுமின்றி விருதுகளையும் வழங்கி அவர்களை கௌரவப்படுத்துவதில் மன்றம் பேருவகை கொள்கிறது. முதல் முதலாக இந்த விருது திரு கவிஞர் ஆ. அரிபுத்திரன், தூத்துக்குடியை சார்ந்த சொந்தம், அவருக்கு நினைவு பரிசையும் சால்வையும் அணிவிக்க நமது மன்றத்தினுடைய முக்கிய உழைப்பாளி மரியாதைக்குரிய ரவிச்சந்திரன் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். திரு கவிஞர் ஆ. புத்திரன், தூத்துக்குடி மாவட்டம். இந்திய விடுதலைக்கு புரட்சி கவி பாரதியின் புரட்சி வரிகள் எப்படி விடுதலைக்கு வித்திட்டதோ அதே போல சமூக மாற்றத்திற்கான கொள்கைகளை புரட்சி முழக்கங்களோடு எழுச்சியாக முன்னெடுக்கும் வரிகளை போட்டு உணர்ச்சி கவிகளை தொடுப்பதில் வல்லவர் கவிஞர் அரிபுத்திரன். அவருடைய படைப்புகள் பெரும்பாலும் சாதி சமயம் கடந்து மத நல்லிணக்கத்தை பேணி காப்பதும் சமூக மாற்றத்திற்கான அடிப்படையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்ற நம்பிக்கையோடு அவருடைய கவிதைகள் படைப்பாக்கப்பட்டு இருக்கும். இப்படி சமூகத்திற்கான மாற்றத்தை கவிகளின் மூலம் புரட்சி வரிகளாலும் படைக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு படைப்பாக்கி வரும் ஆக்கப்பணியோடு ஏராளமானவர்களுக்கு கல்வி உதவிகள், இலவச மாலை டியூஷன், வறியவர்களுக்கு பொதுக்காரிய ஒத்தாசைகள் என தொடரும் சமூக பணிகளுக்கு இடையே தேவேந்திர குல வேளாளர் சமூக பணியும் உண்டு. பட்டியல் மாற்றம் பெற்றே தீர வேண்டும் என்ற லட்சியத்தோடு பட்டியல் மாற்ற களத்தில் இணைந்து போராடி வரும் கவிஞர் அரிபுத்திரன் அவர்களுக்கு சமுதாய சிற்பி என்ற விருது வழங்கி சிறப்பு செய்கிறது மன்றம். அடுத்து திரு Pushparaj IAS coaching centre Trichy, Tirupati Venkatesh அவர்களுக்கு நமது பொறுப்பாளர் திரு சிவராமன் அவர்கள். மரியாதைக்குரிய புஷ்பராஜ் அவர்கள் திருச்சி மாவட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மட்டுமே பெரும்பான்மையாக வாழக்கூடிய பேரூர் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். திருச்சி அரசு தொழில்துறை நிறுவனமான பெல் நிறுவனத்தில் பணி செய்து வருகிறார்.
மட்டும் இங்கே அங்கேயும் மறைச்சுக்கிறாங்க.
இவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பெல் இலவச பயிற்சி மன்றம் என்ற சமூக அமைப்பை நிறுவி அதில் இயக்குநராகவும் ஆசிரியராகவும் இருந்து இலவச பயிற்சி அளித்து வருகிறார். இந்த இலவச பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்று பணியில் அமர்ந்தவர்கள் பல நூறு பேர் இருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் பெல் நிறுவனத்தில் சமூக இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கும் தேவேந்திர குல வேளாளர் என்ற சமூக அமைப்பில் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து பணியாற்றி வருகிறார். இவர் குருதி கொடையாளராகவும் இருந்து எண்ணற்ற நோயாளிகளுக்கு குருதி உதவி செய்து வருகிறார். மரியாதைக்குரிய பா. புஷ்பராஜ் அவர்களுக்கு சமுதாய சிற்பி விருது வழங்கி இம்மன்றம் பேருவகை கொள்கிறது.
அடுத்து ஆன்மா டிகேவி ஹெல்ப்லைன். அடுத்து ஆன்மா அறக்கட்டளை கோவை டிகேவி.
ம்.
திரு dkv helpline Tirupati Venkatesh அவர்கள்.
இல்லையே, இல்லைங்க, அப்படித்தான் சொல்லிக்கிட்டாங்க.
டிகேவி ஹெல்ப்லைன்,
ம்.
டிகேவி ஹெல்ப்லைன் 2019ஆம் ஆண்டு நமது அவருக்கு பரிசு வழங்குவர் திரு சிவராமன் அவர்கள்.
ம்.
2019ஆம் ஆண்டு நமது தேவேந்திர குல வேளாளர்கள் சமூக உறவினர்களுக்கு உதவும் வகையில் பேராசிரியர் முனைவர் பி முருகையா அவர்களால் தொடங்கப்பட்டது. 2020ஆம் ஆண்டு தூத்துக்குடி,
சார்ஜ் போச்சு.
அப்படிதான் நானே சார்ஜர் போட்டு போட்டு தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
திருநெல்வேலி மற்றும் தென்காசி ஆகிய 3 மாவட்டங்களை இணைத்து டிடிகேவிபி ஹெல்ப்லைன் என்ற செயல்பட்ட நமது டிகேவி ஹெல்ப்லைன் உதவிக்குழு தற்போது
மைக் வேறு அங்கே இருக்கு மேலே.
அவர் பேர் என்ன?
குளோபல் டிகேவி ஹெல்ப்லைன் என்ற உலகளாவிய உதவிக்குழுவாக பல
டேபிள். அவர் பேர்
திருப்பதியா?
தேசங்களில் இருக்கும் நமது உறவுகளை ஒருங்கிணைத்து செயல்பட்டு வருகிறது.
திருப்பதியா?
திருப்பதி அண்ணன்.
இக்குழுவானது சேலம் திரு ஆதிமுத்து, அழகு சுந்தரம், சென்னை பி குமார் ஆகியோர் ஒருங்கிணைக்கப்பட்டு வழிநடத்தப்பட்டு வருகிறது.
ஆமாம், திருப்பதி வெங்கடேசன்.
இது நமது குழு குறிப்பாக மருத்துவ தேவைகள், வருவாய்த்துறை, கல்வி வழிகாட்டுதல் சம்பந்தமான உதவிகள், வங்கி
திருப்பதி வெங்கடேசன்.
உங்களுக்கு கொடுப்போம், உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
சம்பந்தமான இதர உதவிகள், இதர தேவைகளுக்கும் சரியான நேரத்தில் தேவையை அறிந்த உதவிகளை
இதெல்லாம் இப்போ நமக்கு வேணாண்ணே, இன்னும் போகணுமே.
நம்மளை தேடி நம்ம தேடி
சிறப்பாக செய்து வருகிறது.
ஆஹா,
குறிப்பாக
நம்ம
நமக்கு வேலை இருக்கு.
மருத்துவர்கள் மற்றும்
போட வேண்டிய பழனி.
இன்னும் நம்ம ட்ராவல் பண்ணணுமே.
செவிலியர்களுக்கு மிகவும் பெரும் உதவி செய்கிறார்கள்.
அதெல்லாம் கொடுப்பாங்க உண்மையிலே.
முக்கியமான கொரோனா தொற்று காலத்தில் கடமையை அர்ப்பணிப்போடு செய்த மாவட்ட
ஒரு இதில் பார்த்தா பயங்கரமாக
அவங்கள உங்களுக்கு அந்த லிஸ்ட்டில் வரணும்.
ஆட்சியர் அவர்களிடமிருந்து 2002ஆம் ஆண்டிற்கான சிறந்த மருத்துவர் என்ற விருதை பெற்றவர் டாக்டர் சீமா அவர்களும் இக்குழுவில் இணைந்து பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது.
சீமான்.
யார் அது?
இந்த இவர்களுக்கு விருது வழங்குவதன் மூலம் நமது தேவேந்திர இலக்கிய மன்றம் பேருவகை கொள்கிறது. குறிப்பாக டிகேவி ஹெல்ப்லைன் தொடர்பு எண் என்பது மிகவும் முக்கியமானது. நீங்கள் இந்த எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். நமது சொந்தங்களுக்கு எந்த விதமான மருத்துவ இப்போ சொன்ன எந்த உதவிகள் வேண்டுமானாலும் இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். 9677840673. இந்த தொடர்பு எண்ணில் உதவிகளை பெற்றுக் கொள்ளலாம். மறுபடியும் சொல்கிறேன், 9677840670.
கவிஞர் ராமகிருஷ்ணன் பேர் ஆ.
அவ்வளோதான். நம்ம டைம் ஆச்சு, நம்ம போய் வண்டி பிடிக்கணும் போயிட்டு.
ஆமாம்.
புரியுதா இல்லையா?
ம்.
அது வந்து ரெண்டே ரெண்டே பேர் தான். அதுக்கப்புறம் நம்ம நைஸாக எஸ்கேப் ஆகிட்டே இருப்போம்.
ம்.
ஓகேவா?
அடுத்து மரத்தடி IAS coaching centre Ayangudi
super. அது கொடுக்கணும். சூப்பராக பண்ணுறாங்க.
அவர்களுக்கு கவிஞர் வேலு அவர்கள் பொள்ளாச்சி அவர்களுக்கு மிகச்சிறப்பான பணியை செய்வதற்கு நமது வேலு அவர்கள் வந்திருக்கிறார். ஆன்மா அமைதி அறக்கட்டளை, சாரி, ஆலமரத்தடி IAS coaching, sorry, Marathadi IAS coaching centre Ayakudi Thiru Ramamurthy அவர்களுக்கு கவிஞர் வேலு அவர்கள் விருதளிப்பார். படி, பயிற்றுவி, படித்ததை பகிர்ந்து கொள் என்ற தான் பெற்ற அனுபவத்தை, பாடத்தை தன்னோடும் தன் சந்ததிகளோடும் முடித்துக் கொள்ளாமல் பொது சமூகத்திற்கும் பயன்படுத்தும் என வழிகாட்டி கொண்டிருக்கும் ஆயக்குடி மரத்தடி இலவச பயிற்சி மையமானது நமது உறவுகளால் நடத்தப்பட்டு அனைத்து சமுதாய மாணவர்களுக்கும் உதவும் ஒரு அமைப்பு என்பதுதான் சிறப்பு. அரச மரத்தடி மையமானது பெயருக்கு ஏற்றாற்போல் அங்கு வகுப்பறைகளோ சுற்றுச்சுவரோ இல்லாத அரச மரத்தடியே பல்கலைக்கழகமாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இங்கு TNPSC தேர்வுகளுக்கு மட்டுமின்றி மத்திய மாநில அரசு தேர்வுகள் அனைத்திற்கும் தயாராகுவதற்கு பயிற்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. போட்டி, கஷ்டம், முடியாது, நடக்கவே நடக்காது போன்ற எதிர்மறை சிந்தனைகளை களைந்து வீரியத்துடனும் விவேகத்துடனும் உற்சாகத்துடனும் நம்பிக்கையோடும் ஆக்கமான கனவுகளை நினைவாக்க துணை செய்கிறது. இவர்களுக்கு விருது வழங்குவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஆன்மா அறக்கட்டளை திரு கோபால் பண்ணாரி அவர்களுக்கு பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆன்மா அமைதி கட்டளை. மண்ணுலக வாழ்வில் இருந்து ஓய்வு பெற்ற ஆன்மா அமைதி தேடும் இறுதி பயணத்தில் அதன் பூத உடலை பெருமிதத்தோடு கொண்டு சேர்க்கின்ற பணியில் 2018ஆம் ஆண்டில் ஆன்மா அமைதி அறக்கட்டளை தன் இலவச சேவையை தொடங்கியது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு கல்வி, பொருளாதாரம், அரசியல் போன்ற வழிகாட்டுதலுக்கான இயக்கங்கள் தமிழ்நாடு முழுவதும் வாழ்ந்த தனது இறுதி யாத்திரைக்கு இறைவனை நோக்கி செல்லும் ஆன்மா சாந்தியடைய சாதி பேதம் இல்லாமல் இலவச சேவையை மேற்கொண்டு செயலாற்றி வருகின்ற தன்னலமற்ற ஒரு அறக்கட்டளை ஒன்று உண்டென்றால் கோவை மாவட்டத்தில் அது ஆன்மா அமைதி அறக்கட்டளை மட்டுமே என்றாலும் மிகையாகாது. ஆன்மா அமைதி அறக்கட்டளை எனும் அறக்கட்டளை தொடங்கப்பட்டு 5 ஆண்டுகள் அயராது சேவையாற்றி 12/12/2023 அன்று 6வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது இந்த அறக்கட்டளை. பணி தொய்வில்லாமல் தொடரவும் இவ்வறக்கட்டளை நிர்வாகிகளின் உயர்ந்த உள்ளங்களை மனதார வாழ்த்தி இந்த ஆன்மா அமைதி அறக்கட்டளைக்கு சமூக சிற்பிக்கான விருதினை வழங்கி கௌரவிக்கிறது. இதன் மூலம் இம்மன்றம் பேருவகை கொள்கிறது.
இந்த ஆன்மா அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகளுக்கு சதாசிவம் தலைமை ஆசிரியர் எம்ஜிஆர் உயர்நிலைப் பள்ளிக்கு ஆதரவாக திரு மதிப்பிற்குரிய ஆறுமுகம் அவர்கள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து
ம் ம் நம்மளாம் இன்னும் போகணும். விருது வரும்.
திரு புலவர் குப்புராஜ் அவர்களுக்கு திரு ஆறுமுகம் மத்திய மாநில அரசு பள்ளி ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பாக விருது வழங்க வேண்டும். ஐயா குப்புராஜ் அவர்கள் மேடைக்கு வர இயலாத நிலையில் கீழே இருக்கிறார். அவருக்காக இந்த மன்றம் கீழிறங்கி அவரை மரியாதை செலுத்த விரும்புகிறது. அதன் அடிப்படையில் ஐயா ஆறுமுகம் மத்திய மாநில அரசு ஊழியர் கூட்டமைப்பு சார்பாக அவரை நினைவு பரிசும் சால்வை கீழே இருக்கக்கூடிய நமது முதியவர் வழிகாட்டி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன எவ்வளோ நேரம் ஆக்குறாங்க? உடனே ஆரம்பிக்கணும்.
அடுத்து டாக்டர் திரு கிளாடியஸ் புளியங்குளம் அவர்கள்.
இதை பிடிச்சிக்கோ. நான் ஒயர் எடுத்து பாரு.
திரு குப்புராஜ் அவர்களுக்கு ஆறுமுகம் மத்திய மாநில அரசு ஊழியர் கூட்டமைப்பின் சார்பாக அவர்கள் நினைவு பரிசு சால்வை வழங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் குடும்பத்தார் அவரோடு வந்து புகைப்படம் எடுத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து திரு கிளாடியஸ் மிடாஸ் இயற்கை மருத்துவ மையத்தின் நிறுவனரும் சமூக சேவகருமான புலவருமான திரு கிளாடியஸ் அவர்கள்.
என்னதான் வச்சிருக்கா?
ஆதரவு குழந்தைகள்
இந்த எப்படி பவர் பேங்க் உட்கார் உட்கார்.
திரு குப்புராஜ் அவர்களுக்கு தள்ளாத நிலையில் கூட இங்கு வந்து இந்த விருதை பெற்று எங்களை கௌரவப்படுத்தியதற்கு இந்த தேவேந்திர மன்றம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
பவர் பேங்க் எங்கம்மா போயிட்டே இருக்கு. பவர் பேங்க்
அந்த வழிகாட்டிகளுக்கு உங்களுடைய கரகோஷம் வாழ்த்துக்களை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல.
தொடரும் நிகழ்ச்சியாக நிராஸ் இயற்கை மருத்துவ மையத்தின் நிறுவனரும் சமூக சேவகருமான புரவலருமான திருமிகு கிளாடியஸ் அவர்கள் ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் முதியோர்களுக்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பல இலவச காப்பகங்களுக்கு தொடர்ந்து உதவிகள் செய்தும் புயல், மழை என பேரிடர்களால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற கடலோர மாவட்ட மக்களுக்கு தேவையான அன்றாட பொருட்களை போர்க்கால நடவடிக்கையாக கொண்டு சேர்ப்பதில் மிகச்சிறந்த செயற்பாட்டாளராவார். இடதுகை தருவதை வலதுகை அறியாது என்பதற்கு ஏற்ப எந்தவித விளம்பரமோ ஆர்வாரமோ இல்லாது கமுக்கமாக செய்து வரும் செயல்பாட்டாளர், இயற்கை ஆர்வலராகவும் சுற்றுச்சூழல் பாதுகாவலராகவும் விளங்குபவர். இயற்கையாக மூழும் காட்டு தீயால் பாதிக்கப்படும் விலங்குகளையும் காக்க இரவும் பகலும் மலைகள் மற்றும் காடுகளில் உறைந்து கடமையாற்றுவதும் இங்கு நினைவு கூறுவது சால சிறந்ததாக இருக்கும். மதிப்பிற்குரிய பிளாஸ்டிக் அவர்களுக்கு சமூக சிற்பிக்கான விருது வழங்கி சிறப்பிப்பதில் நம்முடைய தேவேந்திர இலக்கிய மன்றம் மகிழ்ச்சி கொள்கிறது. அவர்களுக்கு வணக்கத்திற்குரிய நம்முடைய அசோக் pannadi அவர்கள் சிறப்பு செய்கின்ற ஒரு சிறப்பான நிகழ்வு. அனைவரும் கரவொலி எழுப்பி வாழ்த்து தெரிவிக்குமாறு அன்போடு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
கட் பண்ணிட்டா? ஆமாம், அவங்க அவர் பேசும்போது மட்டும் எடுத்துக்கோ.